காவியம் பாடவா காதலே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மினி கார்ட்டூன் சேனல்ல கிராமத்து காவியம் ஸ்டோரி வருதுல்ல, அந்த ஸ்டோரிய கூடிய சீக்கிரமே சுபம்னு போட்டு முடிக்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், கிளைமேக்ஸை நோக்கி பயணிச்சு கொண்டு இருக்குது. அதனால கண்டிப்பா எல்லாரும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி முடிஞ்ச பிறகு இன்னொரு புது ஸ்டோரியோட உங்களை வந்து சந்திக்க போறோம். அந்த ஸ்டோரி உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும், வேற லெவல்ல இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஸ்டோரியை எல்லாரும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட மினி கார்ட்டூன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டோரி முடிய போது புது ஸ்டோரி வரப்போகுதுன்னு எல்லாருக்கும் சொல்லுங்க. மறக்காம நம்மளோட மினி கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்க சப்போர்ட்டை எங்களுக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கதையில நான் அந்த நெட்டச்சியும் என்ன கேரக்டர்ல வரேன்னு கண்டிப்பா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் தான் நாங்க பண்ணுவோம். வாங்க நம்ம கிராமத்து காவிய ஸ்டோரிக்குள்ள போலாம். அடுத்தது கூட இடம் இல்லாம இப்ப பிச்சைக்காரவே தங்கியிருக்க இடத்துல வந்து தங்கியிருக்கேன். என்னைய தேடுறதுக்கு ஒரு ஆள் இல்ல. எதுக்கு புருஷன் பேச்ச கேட்டுட்டு ஒழுங்கா அங்க இருந்திருக்கலாம். ராணி மாதிரி என்னைய வச்சிருந்தாவ. ஆனா இப்ப நான் பிச்சைக்காரங்களோட பிச்சைக்காரங்களா ஆயிட்டேன். தப்பு பண்ணிட்டேன், ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். என் புருஷன் பேச்ச கேட்டுட்டு ஒழுங்கா வீட்டுல இருந்திருக்கணும். அவர் சொல்ல கேட்காம அந்த ஃபங்க்ஷனுக்கு போனது தப்புதான். அது மட்டும் இல்ல, அங்க போய் வாய வச்சுட்டா நான் சும்மா இருந்தேனா? தேவையில்லாம ராசாத்தி அக்கா கூட சேர்ந்துட்டு எல்லாரையும் தேவையில்லாம ரொம்ப பேசிட்டேன். அதனாலதான் எனக்கு இவ்வளவு கஷ்டமா. ஒண்ணு இல்லாதவியே ஒண்ணு இல்லாதவியே நான் அவியல பேசினேன். ஆனா கடைசியில நானே இப்ப ஒண்ணு இல்லாம வந்து உட்கார்ந்திருக்கேன். மதியம் சாப்பிட்டது, அதுக்கு பிறகு ஒண்ணுமே சாப்பிடல. பசி வேற வயித்த கிள்ளுது. படுத்து தூங்கவும் முடியல, சாப்பிடவும் ஒண்ணும் இல்ல. கையில 10 பைசா காசு இல்ல. என் பிள்ளை கூப்பிட்டு அங்கேயாவது போனே இல்ல. அங்க போனா மட்டும் நிம்மதியா இருக்க முடியுமா? மாமியார் ஒண்ணு பேசுவாரு, புருஷன் ஒண்ணு பேசுவாரு. பாவம் அங்கேயும் என் பிள்ளைதான் கஷ்டப்படுவா. எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். நான் மட்டும் வாயை வச்சு சும்மா இருந்தா இந்த மாதிரி எனக்கு நிலைமை வந்திருக்குமா? தேவையில்லாதது பேசி தேவையில்லாத இடத்துல பேசி நானே என் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டேன். அதான் இப்ப நான் ரோட்ல வந்து உட்கார்ந்திருக்கேன். நான் எங்க போறது, என்ன பண்றது? இனி இதுதான் என் வாழ்க்கையா? தெரு தெருவா பிச்சைதான் எடுக்கணுமா? ஐயோ வேண்டாம், தப்பு பண்ணிட்டனே, தப்பு பண்ணிட்டனே. இப்ப என்ன செய்யறது? பசி வேற உயிர் போதே. பிரியங்கா, கண்ணு முழிச்சிட்டியாம்மா? என்னம்மா ஆச்சு உனக்கு? எப்படிம்மா இப்படி எல்லாம் அடிபட்டுச்சு? யாரும்மா உன்னை இப்படி அடிச்சது? என்னாச்சு பிரியங்கா? மம்மி, என்னாச்சுமா? அந்த மீனா தானே உன்னை அடிச்சா?
ராசாத்தி கொஞ்சம் சும்மா இருக்கிறியா? பிள்ளைய இப்பதான் கண் முழிச்சிருக்கா, அவட்ட எதுக்கு தேவையில்லாததெல்லாம் பேசுறா? என்ன நடந்துச்சுன்னு மட்டும் கேளு பிள்ளைட்ட.
அதானே, உங்களுக்கு நான் எதுவுமே சொல்லிடக்கூடாது, அதுவும் அவளை பத்தி எதுவுமே பேசவே கூடாது. உடனே வாய் அடைக்கிறதுக்கு வந்துருவிய. என் பிள்ளை பேச முடியாம அடிபட்டு படுத்திருக்கு. அவகிட்ட நான் கேட்டா ஆமான்னு தலையாட்டுவா. அத கேட்டுட்டு இருக்கேன்.
நீ என்ன ஆச்சுன்னு பொறுமையா கேளு. அவ மனசுல நஞ்சு விதைக்காத, உன்னைய மாதிரியே பிள்ளைய ஆக்காத.
இப்ப என்ன சொல்றீங்க? நான் என்ன அவ்வளவு மோசமானவளா? இல்ல அந்த மீனா மாதிரி ஆள் வச்சு அடிக்கக்கூடியவளா? ராசாத்தி, இங்க வந்து நின்னுட்டு போய் சண்டை போடுவ. பிள்ளைட்ட என்ன ஆச்சுன்னு கேளுங்க. பிரியங்கா, என்னாச்சுமா உனக்கு? எப்படி இப்படி அடிபட்டுச்சு? எல்லாத்துக்கும் அவதானமா காரணம். உங்க அப்பாட்ட சொன்னா நம்ப மாட்டேங்க. அம்மா, யாரும்மா உன்னை எப்படி அடிச்சது? யாருன்னே தெரியல மம்மி. ரெண்டு பேர் வந்து நீ அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. அதுவும் இந்த வீட்லயே இருக்காத, போயிரு போயிருன்னு சொல்லி அடிச்சாங்க மம்மி. பாத்தீங்களா, என் பிள்ளைய ரெண்டு பேர் வந்து அடிச்சிருக்கானுவே. எனக்கும் பிள்ளைக்கும் விரோதின்னு யாரும் கிடையாது. எங்களுக்கு இருக்க ஒரே விரோதி அந்த மீனாவும் அந்த குடும்பமும் தான். அவிய தான் இப்படி செஞ்சிருக்கணும். நான் வீட்ல இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பிள்ளைய அடிக்க ஆள் அனுப்பியிருக்காவ.
ராசாத்தி எதுக்கு இப்படி பேசுறா? மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனுக்கு அங்க எல்லாரும் குடும்பத்தோட வந்துட்டாவ. நானும் அங்க வந்துட்டேன், உனக்கு தான் தெரியும்ல. மீனா மட்டும் தான் வீட்டுல இருந்தா.
அதான் அவதான் ஏற்பாடு பண்ணிருப்பா. நாங்க எதிர் வீட்ல வந்து இருக்கிறதே அவளுக்கு பிடிக்கல. நான் இல்லாத நேரமா பார்த்து என் பிள்ளைய அடிக்க ஆள் அனுப்பியிருக்கா. நான் கூட இருந்திருந்தா இப்படி நடந்திருக்காது என் பிள்ளைக்கு. வேணும்னே நான் இல்லாத நேரத்துல ஆள் விட்டு அடிச்சிருக்கேன் என் பிள்ளைய. அவளுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? எல்லாம் நீங்க கொடுக்க இடம். என் பிள்ளை நல்ல வேளை பொழைச்சிட்டா. இல்லைன்னா இப்ப என்ன ஆயிருக்கும்?
ராசாத்தி நீ சும்மா மீனா மேல பழி போடுறதை நிறுத்து. உண்மையா நடந்தது என்னன்னு உனக்கு தெரியுமா? தெரியாம கடந்து சத்தம் போட்டுட்டு கிடக்காத.
உங்களுக்கு மட்டும் என்ன நடந்திருக்கும் தெரியுமா? என் பிள்ளை அந்த வீட்டுல இருக்காதுன்னு சொல்லி அடிச்சிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? அவளுக்கு தான் நாங்க அந்த வீட்டுல இருக்கிறது பிடிக்கல. அதனாலதான் என் பிள்ளை அப்படி சொல்லி அடிச்சிருக்காங்க.
மாப்பிள்ள ராசாத்தி சொல்றதும் சரிதானே? அந்த மீனாக்கும் அவிய குடும்பத்துக்கும் தான் என் தங்கச்சி அந்த வீட்டுல இருக்கிறது பிடிக்காது. அதனாலதான் ஆளை வச்சு அடிச்சு விரட்டி இருக்காவ. மச்சான், மீனாவும் அவ குடும்பமும் அப்படிப்பட்டவையே கிடையாது. அப்படி அடிக்கணும்னு நினைச்சா அவ அண்ணன் ஒருத்தனே போதும், ஒரே நிமிஷத்துல அருவாளை தூக்கிட்டு வந்து வெட்டிட்டு போயிட்டே இருப்பாரு. அவரை பத்தி உங்களுக்கு தெரியல மச்சான். இந்த மாதிரிலாம் ஆள் வச்சுலாம் அடிக்க மாட்டாவ. மாப்பிள்ள என்கிட்டயே அருவா வச்சு வெட்டிடுவாருங்கிறிய? இல்ல மச்சான், ஒரு கோணம் அப்படின்னு சொன்னேன். அவர் நினைச்சா அவரே வந்து நேரடியா நிப்பாரு. இப்படி ஆள் வச்சுலாம் அடிக்க மாட்டாரு மச்சான். அந்த மாதிரி குணம்லாம் அவியலுக்கு கிடையாது. இது வேற யாரும் இந்த மாதிரி செஞ்சிருக்காவ.
வேற யார் செய்வா?
வேற யார் செய்வான்னு கேக்கேன்.
எனக்கும் தெரியல ராசாத்தி.
அப்போ நீங்க தான் ஆள் வச்சு என் பிள்ளைய அடிச்சதோ?
ராசாத்தி என்ன பேசுறா?
பின்ன அந்த மீனாக்கு சப்போர்ட் பண்றீங்க, அவ குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்றீங்க. அதான் எனக்கு உங்க மேலேயே சந்தேகம் வருது. நாங்க அந்த வீட்ல இருக்கிறது உங்களுக்கு தானே பிடிக்கல, அதான் கேக்க. உண்மையை சொல்லுங்க, நீங்க தான் பிள்ளைய ஆள் வச்சு அடிச்சதோ?
ராசாத்தி எனக்கு வர ஆத்திரத்துக்கு ஒன்னிய
அடிங்க, என் பிள்ளை அடிச்சது பத்தாது, என்னையும் அடிங்க.
கொஞ்சமாவது புரிஞ்சுக்க ராசாத்தி. பெத்த தகப்பேனா பிள்ளைய ஆள் வச்சு அடிப்பேனோ? எனக்கு மட்டும் என் பிள்ளை மேல அக்கறையும் பாசமும் இல்லையோ?
உங்களுக்கு எங்க மேல உண்மை அக்கறையும் பாசமா இருந்திருந்தா இந்த மாதிரி போயிருக்க மாட்டியே. நாம குடியிருந்த வீட்டையும் வித்திருக்க மாட்டியே. அவ முக்கியம், அவ பெத்தது முக்கியம் தானே வித்துட்டு அங்க போய் உட்கார்ந்துருக்கியே. இதுக்கு என்ன பேர் சொல்றதா?
அதுக்கு எல்லாத்துக்கும் உன் கெட்ட குணம் தான் காரணம் ராசாத்தி. நீ ஒழுங்கா இருந்திருந்தா நான் உன் கூட தான் இருந்திருப்பேன். ஆனா நீ என்னைய மனுஷனை நடத்தின மாதிரியா நடத்தின, ஏதோ மிருகத்தை நடத்தின மாதிரி கெட்டி போடணுங்க அடிச்சு உதைக்கிறா. நான் மனுஷனா இல்ல மாடா? உனக்கு எப்பவுமே அடிமையாவே இருக்கிறதுக்கு புருஷங்கிற அன்பு இல்ல, மரியாதையும் இல்ல. அதனாலதான் உன் கூட இருக்க முடியாம நான் அங்க போய் இருக்கிறேன். அதுக்காக நான் பெத்த பிள்ளை மேல எனக்கு பாசம் இல்லாம போயிடாது. இப்படி ஒரு கேவலமான வேலையை செய்யறவன் நான் கிடையாது.
அப்ப யார் என் பிள்ளைய ஆள் வச்சு அடிச்சது?
அத போலீஸ்ல சொல்லிதான் விசாரிக்கணும். வா, ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். பிரியங்கம்மா, அவனு எப்படி இருந்தான்னு உனக்கு தெரியுமாமா?
தெரியும் டாடி. பிரியங்கா ஆளை பார்த்தா கரெக்டா காமிச்சு தருவாள்ல? ஆமா மம்மி, எனக்கு அவங்க ரெண்டு பேரையும் நல்ல ஞாபகம் இருக்கு.
சரிம்மா, நீ ரெஸ்ட் எடு. நானும் உங்க அப்பாவும் போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வரோம்மா. போலீஸ்ல இருந்து விசாரிக்க வருவாவ. அப்போ அவனோட பத்தி கரெக்டா சொல்லுமா, கண்டுபிடிச்சிருவாவ.
சரி மாமா. பிரியங்கா வலிக்குதம்மா? ஆமா மம்மி, நல்லா யோசிச்சு சொல்லுமா. ரெண்டு பேர் மட்டும்தான் வந்து அடிச்சானுவலா? அந்த மீனாலாம் வந்து அடிக்கலையாம்மா? இல்ல மம்மி, அவங்களாம் வந்து அடிக்கல. என்னை அடிச்சு வீட்ல இருக்காத, வெளியே போ வெளியே போன்னு அவனுங்க துரத்துனானுங்களா. நான் உடனே டாடியை தேடிட்டு அவங்க வீட்டுக்கு போனேன். அப்போ அவங்க டாடி இல்ல, அந்த ஆன்ட்டி மட்டும்தான் இருந்தாங்க. அவங்க தான் கூட்டிட்டு வந்து என்னை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க மம்மி. அவங்கள தப்பா நினைக்காத மம்மி, அவங்க நல்லவங்க தான்.
பாத்தியா ராசாத்தி, பிள்ளை கூட தெரியுது நல்லது எது கெட்டது எதுன்னு. இவ்வளவு வயசாயும் உனக்கு தான் என்ன எதுவுமே தெரியல.
அவ கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்ததுனால அவன் நல்லவன் நினைக்கிறான். ஆனா அடிக்க சொன்னது அந்த மீனா தானே என் பிள்ளைக்கு என்ன தெரியல. போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அப்ப தெரியும் யார் அடிக்க சொன்னான்னு. என்னே அந்த மீனா மேலதான் சந்தேகமா இருக்குன்னு எழுதி கொடுனே.
உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது மச்சான். நீங்களாவது உங்க தங்கச்சிக்கு சொல்லி புரிய வைங்க. மாப்பிள்ள நின்னு நின்னு நேரத்தை ஆக்க வேண்டாம், வாங்க ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வருவோம். போலீஸ் வந்து விசாரிச்சாதான் என்ன நடந்துச்சுன்னு கண்டுபிடிக்க முடியும். வாங்க மாப்பிள்ள போவோம். தங்கச்சி பிள்ளைய பாத்துக்கமா, நாங்க போயிட்டு வரோம்.
சரினே. பிரியங்காமா நல்ல ஞாபகப்படுத்தி பாருமா, என்னம்மா நடந்துச்சு?
மாமி, ரெண்டு பேர் திடீர்னு வீட்டுக்குள்ள வந்தானுங்க மம்மி. நான் யார் நீங்கன்னு கேக்குறதுக்குள்ள அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க மம்மி. அடிச்சு இந்த வீட்ல இருக்காத போ போன்னு துரத்திட்டானுங்க. நான் பயந்து போய் அடிபட்டு டாடியை தேடிட்டு போனேனா, அங்க மீனா ஆண்டி மட்டும் தான் இருந்தாங்க. அவங்க தான் என்னை கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க மம்மி. அவங்க பேசுனதை கேட்கும் போது அவங்க ஆள் வச்சு அடிச்ச மாதிரி எனக்கு தோணல. வேற யாரோ தான் மம்மி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. உனக்கு ஒண்ணுமே தெரியல, அவன் நாடகம் போட்டிருப்பா. அதை நீ அப்படியே நம்பிட்டியா? இல்ல மம்மி, அந்த ஆண்டி அப்படி பண்ணிருக்க மாட்டாங்கன்னு தோணுது. ஆண்டி ஆண்டி, ஒரே நாள்ல உனக்கு பாசம் வந்துட்டா? இல்ல மம்மி, நான் அடிபட்டு போய் கிடந்தேனா, அவங்க நினைச்சிருந்தா என்னை அப்படியே விட்டுருக்கலாம்ல. ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, என் காதுல கேட்டுச்சு மம்மி. அவங்க தான் கஷ்டப்பட்டு என்னை கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. ஒரு வார்த்தை தான் சொன்னா, அதனால மயங்கிட்டான்னு சொன்னாவா? நீ என்னவோ அவ பாடுபட்டா உழைச்சா கஷ்டப்பட்டாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. மம்மி, எனக்கு ஞாபகம் இருக்க வரைக்கும் அவங்க பேசுனதெல்லாம் காதுல விழுந்துச்சு. அவங்க நல்லவங்க மாதிரி தான் தெரியுது மம்மி. வேற யாரோ தான் இந்த மாதிரி ஆள் வச்சு அடிச்சிட்டாங்க. அவ அடிக்கலனா அந்த கிறுக்காம்பட்டி பொம்பளை ஆள் வச்சு அடிச்சிருக்கோம். அது பிள்ளை கூட வாழ மாட்டேன்னு ஓடி வந்தால, அதனால அது ஆள் வச்சு அடிச்சிருக்குமா இருக்கும். இல்ல மம்மி, அவங்க ஆள் வச்சு அடிச்ச மாதிரியே எனக்கு தோணல. எப்படி தெரியும் உனக்கு? அவன் அடிக்கும் போது உன் புருஷன் கூட நீ இருக்க கூடாது, ஒழுங்கா அவனை விட்டுட்டு போயிரு போயிருன்னு சொல்லி அடிச்சாங்க மம்மி. அப்புறம் இந்த வீட்லயே இருக்காதன்னு சொல்லி அடிச்சாங்க. சரியான லூசா இருப்பானுங்க போல மம்மி. நான் தான் என் புருஷன் கூட சேர்ந்து இல்லையே, எதுக்காக நீ வந்து அடிக்கணும்? ஐயோ, என்ன பிரியங்கா இப்படி சொல்லியா? நான் தானே மீனாவை இப்படி சொல்லி அடிச்சு துரத்துன்னு சொன்னேன் அனுவைட்ட. கையை கால முறிச்சிடணும்னு சொன்னேன். அதே மாதிரி என் பிள்ளைக்கு நடந்திருக்கு. ஆனா அந்த மீனா நல்லா இருக்கா? அப்படின்னா அவனு ஆளை மாத்தி என் பிள்ளைய அடிச்சுட்டானுங்களோ? ஐயோ, இவ சொல்றத பார்த்தா அப்படிதான் நடந்திருக்கு. பிரியங்கா, அம்மே மன்னிச்சிருமா. எதுக்கு மம்மி? உன்னோட இந்த கஷ்டத்துக்கு காரணம் நான் தாம்மா. ராசாத்தி, என்ன சொல்லியா? ஆமா மைனி, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். என் பிள்ளை இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு நான் தான் காரணம் மைனி. நானே என் பிள்ளைய இப்படி ஆக்கிட்டேன். மம்மி, என்ன மம்மி சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. பிரியங்கா மாமி மன்னிச்சிருமா. நான் தாம்மா இப்படி ஆள் வச்சு அடிக்க சொன்னேன். ராசாத்தி, என்ன சொல்ற? நீ தான் ஆள் வச்சு அடிக்க சொன்னியா? ஆமா மைனி, நான் தான் மைனி ஆள் வச்சு அடிக்க சொல்லிட்டேன். தப்பு பண்ணிட்டேன் மைனி, தப்பு பண்ணிட்டேன்.